அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 766வது நாளை எட்டியிருக்கிறது. நாம் 765வது நாளும் 66வது நாளையும் சேர்த்து தகவல்களை இந்த காணொலியில் தருகின்றோம். இந்த ரஃபாவில் சிக்கிக்கொண்ட அல்லது உள்ளே அனுமதித்து பின்னர் விடமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்ற இஸ்ரேல், அதில் இருக்கின்ற 200 போராளிகள் அவர்களை வெளியிடுவதற்கு, வெளியே விடுவதற்கு அவர்கள் ஆயுதத்தை வைத்துவிட்டு, அவர்கள் எல்லோ லைனை தாண்டி இருக்கிறனால ஆயுதங்களை வைத்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்று சொன்னார்கள். பிறகு அமெரிக்கா ஒரு திட்டத்தை சொல்லிச்சு. ரெட் கிரசன்ட் வேனில் அவங்க ஆயுதங்க, அவங்க வேனில் வரும்போது ஆயுதம் கையில் இருக்காது அப்படின்னு. ஏன்னா இஸ்ரேலிய இராணுவம் அஞ்சுகிறது, அவர்கள் வரக்கூடிய வழியில் தென்படக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொத்து கொத்தாக அழித்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று. அதன் பிறகு ஹர்சி ஹல்வியும் இயால் சமீர் என்ற முன்னாள் இந்நாள் படைத்தளபதிகள் ஹர்டார் கோல்டின் என்ற 2014இல் கொலை செய்யப்பட்ட அந்த இஸ்ரேலிய தளபதியின் உடலை தந்துவிட்டால் நாங்கள் 200 பேரை விட்டு விடுவோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது அந்த உடலை கொடுத்து விட்டார்கள், கண்டுபிடித்து கொடுத்து விட்டார்கள். 11 வருஷத்துக்கு பிறகு அந்த உடம்பை கண்டுபிடிக்க முடியுது இவங்களால், போராளிகளால். அந்த அளவுக்கு நுணுக்கமான அளவில் காசாவினுடைய எல்லா பகுதிகளையும் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது அதிலிருந்து தெரிகிறது. அதில் இந்த ஹர்தார் கோல்டினுடைய பாடி போன பிறகு அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். பாடியை ஒத்துக்கிட்டான், ஆனால் அவங்கள சேஃப் பேசேஜுக்கு, அதாவது பாதுகாப்பாக அவர்கள் வெளியே போகணுங்கிறத இது ஒத்துக்க மாட்டேங்கிறான். சரண்டர் ஆகணுங்கிறான், அவங்க சரண்டர் ஆக முடியாதுங்கிறாங்க. ட்ரம்ப்பு தேவையில்லை, இந்த ஹர்தார் கோல்டின் பாடியை தந்திருக்கிறதே ஒரு நல்ல வாய்ப்பு, அதோட நீ வெளியில் விட்டுரு, இல்லைன்னா சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் கெட்டு போயிடும், நீ அழிஞ்சு போயிடுவேன்னு சொன்னால். இப்போது விட்காஃபையும் ஜராத் குஷார் என்ற ட்ரம்ப்போடைய மருமகனையும் அனுப்பியிருக்கார் இஸ்ரேலுக்கு. இது சம்பந்தமாக பேசுவதற்கு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதை விட முக்கியம் என்னன்னா, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாம் போய்விடுவோம், ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு போய்விடுவோம். இதில் தான் தனி பாலஸ்தீனம் அமைதியை பற்றிய எல்லா பேச்சுகளும் இடம்பெறும். ஹமாஸ் இந்த காசா நிர்வாகத்தில் இடம்பெற வேண்டுமா இல்லையா என்பதும் இடம்பெறும். இப்போ வர்ச்சுவலாக ஹமாஸு கையில் தான் காசாவினுடைய பராமரிப்பு இருக்கிறது. ஏன்னா போர் நிறுத்தம் வந்து 32 நாட்கள் ஆகிவிட்டன. இந்த 32 நாட்களும் அங்கே இருக்கின்ற எல்லா பராமரிப்புகளையும் பாதுகாத்து வருவதும் செய்து வருவதும் ஹமாஸ் தான். இப்போ இந்த நெத்தன்யாகுவுக்கு பயங்கரமான நெருக்கடிகள். என்னன்னா, முதல் நெருக்கடி, இப்போ இந்த ஹர்தார் கோல்டின் உடம்ப கொடுத்துட்டாங்களா, இவ்வளவு நாள் நீ கேட்கலையேடா, இப்போ வந்து ஹெர்சி ஹெல்வி கேட்ட பிறகு தானே நீ அதை பற்றி கவலைப்படுற, 11 வருஷமாக நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா அந்த குடும்பத்தினர் கேட்குறாங்க. அந்த குடும்பத்தினரை வச்சு ஒரு ஷோ காட்டலான்னு பார்த்தான். எப்படின்னா, அவங்கள அழைத்து வந்து அவங்க இந்த பாடியை பார்க்குற மாதிரி தன்னுடைய வெற்றிகளில் ஒன்றாக காட்டலாம் என்று பார்த்தான். ஆனால் அந்த குடும்பம் நாங்கள் வரவே மாட்டோம் போடான்னு சொல்லிட்டாங்க. இப்போ இஸ்ரேலுடைய நீதிமன்றம், இவன் டெய்லி காலையில் வர்றது, அங்கே நீதிமன்றத்தை நோக்கி புறப்படுறது, டக்குன்னு பொலிட்டிக்கல் ஆஃபீஸுக்கு போயிடுறது. எனக்கு முக்கியமான வார் ரிலேட்டட் போர் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது என்று சொல்லி அவங்களும் அந்த செஷனை கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி ஆனால் விடாமல் துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜெயில் அங்கே நிச்சயம். நேற்று இஸ்ரேலில் மிக கேவலமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கான். இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளை கொலை செய்து விடலாம், அவங்கள எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது ஒவ்வொரு கட்டமாக நெருங்கி இப்போ நீதித்துறை அதில் தலையிட முடியாது, அவங்க வந்து அந்த டெத் சென்டென்ஸை, அந்த மரண தண்டனையை குறைக்கவும் முடியாதுன்னு அந்த சட்டத்தை திருத்தி கொண்டு வந்திருக்கான். அதனால் எதிர்கட்சியெல்லாம் பயங்கரமாக வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு நல்ல உண்மையை சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சட்டத்தை நீ அக்டோபர் 7, 2023க்கு முன்னாடி கொண்டு வர போய் தான் போராளிகள் வேறு வழி இல்லாமல் வந்து கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டு போய் நீ 2000 பேரை மீட்டுட்டான், அதில் 153 பேர் யஹ்யா சின்வரை போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்று நீயே ஒத்துக்கொண்டாய். பல யஹ்யா சின்வர்கள் வெளியே போகிறார்கள் என்று நீ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் மீண்டும் யுத்தம் வரும், ஆனாலும் அந்த சட்டத்தை நிறுத்துங்கிறாங்க. ஆனால் சர்வதேச அளவில் அதுக்கு ஒரு ப்ரெஷர் வந்த மாதிரி தெரியல. ஹமாஸ் பயங்கரமாக கண்டித்து இருக்கிறார்கள், எங்களுக்கு அவங்களை விடுவிக்க தெரியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பிறகு நெத்தன்யாகுவுக்கு நெருக்கடிகளை வச்சுக்கிட்டு அவன் அந்த இதை யுத்தத்தை மீண்டும் கொண்டு வரலாமான்னு பார்க்குறான். நேற்று 2 பேர் கான் யூனிஸில் குண்டு போட்டதில் இறந்துருக்காங்க. 2 குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும்போது வெடிக்காத குண்டு வெடித்து இறந்திருக்கிறார்கள். 282 போர் நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்திருக்கு இந்த 32 நாளையில். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மரணமும் கூடியிருக்கிறது. 69,179 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்கிறார்கள். அதாவது 800 ஆண்டுகளுக்கு முன்னால் காசாவில் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதை கிங் கமால் அய்யூப் என்பவர் திறந்திருக்கிறார். சலாவுதீன் அய்யூபியினோட வம்சாவளி என்று சொல்கிறார்கள், திறந்திருக்கிறார். அந்த ஸ்கூலு இவ இவ்வளோ தூரம் வெடித்த குண்டுகளை போட்ட பிறகும் ஓரளவுக்கு இடிஞ்சிருக்கு, ஆனால் பெரும்பாலும் நின்று விட்டது. அதில் இப்போ ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்காங்க.
அடுத்து அந்த ஸ்கூலில் ஆரம்பிக்கிறதே அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய தியாகத்தை எல்லாரும் ரொம்ப பாராட்டுறாங்க. சாப்பாடை கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு வான்னு சொல்லுறது, சாப்பாடு இல்லாமலே பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்துலேயே அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைகள் ஓடி ஓடி கல்விக்கு முக்கிய இடம் தருகிறார்கள். அதாவது அந்த பகுதியில் கல்வியில் மிகவும் அட்வான்ஸ்டாக மிகவும் முன்னேறி இருந்த பகுதியாக காசா இருந்தது. மீண்டும் அந்த மக்கள் அதே ஆர்வத்தோடு வந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது இப்போ நிறைய பேர் நமக்கு தெரிந்த கணக்குப்படி 17,000 அனாதைகள் அங்கே இந்த 2 வருஷத்துக்கு போரில் 17,000 குழந்தைகள் அனாதையாகி விட்டார்கள். அவர்களை ஒவ்வொரு குடும்பமும் எடுத்து வச்சுக்கிட்டது. அனாதை விடுதிகள் நமக்கு சரியில்லை, ரசூலுல்லாவுடைய வழிமுறையும் இல்லை. அதனால் ஒவ்வொரு குடும்பமும் 36லேருந்து 40 குழந்தைகளை வளர்க்கிறார்கள். அவங்க அனாதை யாரும் இல்லை, அவர்கள்தான் இறைவன் தான் அவர்களுக்கு தந்தைங்கிற அடிப்படையில் அந்த குழந்தைகள் பராமரிப்பு நடைபெறுகிறது. அதை எல்லா கஷ்டத்துக்கு இடையிலையும் அந்த குழந்தைகளை நல்லா பராமரித்து வர்றாங்க. அடுத்தது இஸ்ரேல் வந்து கொடுக்கக்கூடிய எல்லா உடல்களும் பயங்கரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதனால் அதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு ஐசிசியில் இன்னொரு கேஸு பதியப்பட்டு இருக்கிறது. அடுத்து இப்போ குக்கிங் கேஸ் உட்பட நிறைய உணவுப் பொருட்கள் 4 நுழைவாயில்கள் வழியாக வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், சிவில் மிலிட்டரி கோஆர்டினேஷன் கமிட்டி வழியாக அந்த உணவுப் பொருட்கள் உள்ளே போவதற்கு இன்னும் அதிகமாக உள்ளே போவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அடுத்தது இப்போ வேக்சினேஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. தடுப்பூசிகளை குழந்தைகளுக்கு போடுவது அதிவேகத்தில் சென்று கொண்டு இருக்கிறது என்று என்ற செய்தியை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், யூனிசெஃப் ஆகியவை நமக்கு சொல்கின்றன. அடுத்தால இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு வந்துட்டாங்க. அதாவது காசால 3வது உலகத்தில் டொனால்டோ, அடுத்தது மெஸ்ஸி, அடுத்தது முகமது ஷேக்குங்கிற காசாவை சார்ந்த ஒரு ஃபுட்பாலர். இவங்க 3 பேரும் தான் உலகத்தில் முதல் தரத்தில் இருந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொன்னேன், முகமது ஷேக் இறந்ததை வந்து இவர்கள் யாரும் இந்த பெரிய உலகத்தில் பிரசித்தி பெற்ற ஃபுட்பால் டீமோல யாரும் அவங்கள வந்து அதுக்கு ஒரு கண்டன குரல் கூட தெரிவிக்கலை. ஆனால் உலகத்தில் உள்ள பல்வேறு ஃபுட்பால் டீமும் என்ன சொல்லிட்டுனா, நாங்கள் எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் எதுலேயும் இஸ்ரேல் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த வகையில் முற்றுமையாக தீண்டத்தகாத ஒரு நாடாக இஸ்ரேல் ஆகிவிட்டது. இப்போ ஃபுட்பாலையும் திரும்ப தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்தது சுவிட்சர்லாண்டுக்கு ஒரு 7 குழந்தைகள் போயிருக்காங்க. இன்னும் அதிகமான குழந்தைகள் சுவிட்சர்லாண்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. இப்போ எப்படின்னா, ஏற்கனவே சொன்னது போல், every journey of 1000 miles start with a single step. முதல்ல 50 பேர் போனாங்க, 40 பேர் போனாங்க, 15 பேர் போனாங்க, 6 பேர் போனாங்க. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு அவர்களை இப்போ ஏறத்தாழ ஒரு 110 குழந்தைகள் ஆம்பிடேஷனுக்கும் அதே போல் செயற்கை கால் பொருத்துவதற்கும் ஆக வெளிநாடுகளுக்கு இன்னும் பல ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். அப்போது ஓரளவுக்கு அந்த 15,000 பேர் போனோம், ஓரளவுக்கு அது நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்தது உருவா வந்து 100 எமர்ஜென்சி ஷெல்டர்ஸை, அதாவது 75,000 பாலஸ்தீன மக்களுக்கு குளிர் காலத்தில் ஆறுதல் தருகின்ற அந்த வீடுகளை கொடுத்திருக்கிறார்கள், செயற்கை வீடுகள். துருக்கி வந்து ஃப்ரீ ஃபேப்ரிகேட்டட் ஹவுஸ், அதாவது ஒவ்வொரு சுவராக தனித்தனியாக இருக்கும், வந்தோடனே அதை ஒன்றா சேர்த்துடலாம், சேர்த்து வீடாக்கிடலாம், நிமிஷத்தில் வீடாக்கிடலாம். அந்த ஃப்ரீ ஃபேப்ரிகேஷன் வீடு 2000 வீடுகளை நான் காசா பகுதிக்கு அனுப்புவேன்னு சொல்லி தயார் பண்ணி அனுப்பியிருக்கிறதாக தகவல்கள் சொல்லுகிறது. அடுத்தது பாலஸ்தைன் பேங்குன்னு ஒரு பேங்கு. அந்த பேங்கு அங்கே காசாவை பொறுத்த வரைக்கும் காசாவில் ரஃபா, கான் யூனிஸ், நார்தன் காசா, வடக்கு காசா, தெற்கு காசா எல்லாத்துலேயும் பிரான்ச் உள்ளது. அது ஓப்பன், அது செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப லிமிட்டடான கேஷ் தான் கொடுப்போம், அது நிறைய கேஷ் இல்லை, அது டிரான்ஸ்ஃபர் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பேங்கு செயலுக்கு வந்து விட்டது. நீண்ட கியூவில் இருந்து அவங்க பணங்களை வாங்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். 900 மெடிக்கல் ட்ரக்ஸ், 900 medical trucks carrying medical supplies வந்து காசா முழுவதும் வந்துட்டு, அதனால் மருந்து பற்றாக்குறை என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்து இருக்கிறது. ஆனாலும் பற்றாக்குறை இருக்கிறது என்றே சொல்கிறார்கள். அடுத்தது நெத்தன்யாகுவுக்கு ஒரு புதிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், லாபிடுங்கிற எதிர்க்கட்சி தலைவர் வந்து அக்டோபர் 7, 2023 விசாரணையை நீ தடுக்கிற, நீ தான் பிரைம் குற்றவாளி. இப்போ இதில் ஒரு பெரிய உண்மை இருக்குது. அக்டோபர் 7, 2023 விசாரணை நடந்தால் இந்த அக்டோபர் 7, 2023 தாக்குதலினுடைய முழு பின்னணியும் தெரியும். அது நெத்தன்யாகு முதல் குற்றவாளி, அதுக்கு பிறகுதான் ஹமாஸ் போராளிகள்லாம் வருவாங்கங்கிற மாதிரி அந்த விசாரணை போய்கொண்டு இருக்கிறது. அதை இவன் தடுத்து வச்சிருக்கான். அதை நேற்று இவன் இஸ்ரேல நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஒரு 7-8 எம்பிக்கள் எழுந்திருச்சு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் குண்டுக்கட்டா தூக்கி வெளியில் போட்டிருக்கான். அடுத்தது உணவுப் பொருளை போல் எரிபொருட்களும் வந்துட்டு, இது வரைக்கும் பேப்பரை அதை இதை வச்சு உணவை குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த எரிபொருளும் வந்து விட்டது. ஆக ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தாலும் நித்தனுடைய தாக்குதல், டெய்லி 2 பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க மினிமம். அதில் பல கட்டடங்கள் இடிக்கப்படுகிறது. இப்போ எல்லோ லைனில் இருக்கக்கூடிய கட்டடங்களையும் இடித்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்கிறார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. இப்போ இவனுடைய இடிபாடுகளுக்கு இடையேயும் அந்த மக்கள் வாழ தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான். அதை ரொம்ப அருமையான வார்த்தையில் சொல்கிறாங்க. As demonstrated throughout history, வரலாறு முழுவதும் காசா மக்கள் எடுத்து காட்டியது போல, every time Israel attempts to destroy the Palestinian people, ஒவ்வொரு முறையும் பாலஸ்தீன மக்களை அழிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்கின்ற போதும் they come back, அவர்கள் திரும்ப வந்துவிடுகிறார்கள், stronger and more resilient than ever before. அவர்கள் மிகவும் சக்தி பெற்றவர்களாக திரும்ப வருகிறார்கள், பொறுமையோடு வருகிறார்கள். இதற்கு முன்னால் காட்டிய பொறுமையை விட அதிகமான பொறுமையை இங்கே காட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி World Health Organization medical equipments, அதாவது மருத்துவ உபகரணங்களும் வந்து விட்டது. மருத்துவமனைகள் ஒவ்வொன்றாக உயிர் பெற்று கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்போ வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான கெடுபிடிகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறான் மேற்கரையில். அதே மாதிரி ஜோர்டான் வேலிலையும் ஆரம்பிச்சிட்டான். இங்கே அல் அக்ஸாக்கு சுற்றி உள்ள பல சின்ன சின்ன டவுனெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். 3 டவுனுகள் மிகவும் முக்கியம். 3 சின்ன சிட்டி இன்னும் சொல்லலாம், சின்ன நகரங்கள் முக்கியம். அதில் ஒன்று பெய்த் இட்ஸா, நபி சாமுவேல், அல் ஹலீலாங்கிற 3 இடத்தையும் இப்போ இஸ்ரேல் தன்வயமாக்கி அதுக்குள்ளால அங்கே உள்ள பூர்வ குடிகள் போனால் பெர்மிஷன் வேணும், பெர்மிட் வேணும்ட்டான். அதே மாதிரி ரமலால நிறைய பேரை கைது செய்திருக்கான். இப்போ அவன் மொத்த ஜெருசலத்தையும் சுற்றி வளைச்சி தனக்குள்ளதாக ஆக்கிவிட வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறான். ஆனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் தனி பாலஸ்தீனமும் இடம்பெறும். அதற்காக ட்ரம்போடைய மருமகனும் இவர் விட்காஃபும் ஸ்பெஷல் என்வாய், யூஎஸ் ஸ்பெஷல் என்வாயும் வந்திருக்காங்க. இப்படி இந்த நிலை போய்கொண்டு இருக்கிறது. இப்பொழுது ஹமாஸ் தான் மொத்த பாலஸ்தீனில் எல்லோ லைனுக்கு மீதி உள்ள பகுதிகளை அட்மினிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்கு. எல்லோ லைனில் உள்ள மக்களுக்கு உணவுப் பொருள் கொடுப்பதும் அவர்களுடைய பணி. இதில் UNRWA, World Health Organization, UNICEF, இன்னும் 41 முஸ்லீம் அமைப்புகள் இவை எல்லாம் சேர்ந்து காசாவை ஓரளவுக்கு உயிர் பெறச் செய்கின்றன. ஆனாலும் இவன் தன்னுடைய போர்க்குணத்தை ஏமாளித்தனத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.